அன்பு நண்பர்களே, கிறிஸ்மஸ் புத்தாண்டின் வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் மகிழ்ச்சியோடும் நிறைவோடும் தெரிவித்துக் கொள்கிறோம். குறிப்பாக உலகத்தை மீட்க வந்த இயேசு பாலகனின் இரட்சகரின் பிறப்பு நமக்கு ஒரு பெரிய ஆச்சரியமும் அதிசயம் வாழ்த்துதலான பிறப்பு. அந்த பிறப்பை முன்னிட்டு உங்கள் யாவரையும் எச்எஸ்எஸ் டீம் மற்றும் மானுட நேய மக்கள் குழுவின் சார்பிலே இரு கரம் கூப்பி வாழ்த்துகிறோம், வணங்குகிறோம். வாழ்க. செய்தி செல்வதற்கு முன்னதாக இந்த பிறப்பு நாளை காண கர்த்தர் கிருபை செய்ததற்காக கர்த்தருக்கு நன்றி செலுத்தி ஜெபிப்போம். நல்ல ஆண்டவரே, இந்த அருமையான நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த டிசம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதி என்னுடைய வாழ்க்கையிலே ஒரு மீட்பை அளிக்கின்ற, ஒரு ரட்சிப்பை அளிக்கின்ற, ஒரு மகிழ்ச்சியை அளிக்கின்ற, ஒரு நிறைவை அளிக்கின்ற, ஒரு ஆசீர்வாதத்தை கொடுக்கின்ற, கிருபையை கொடுக்கின்ற, சத்தியத்தை பெற்றுக்கொள்கின்ற, விசுவாசத்தை காத்துக் கொள்கின்ற ஆண்டவரே பண்டிகையாக இருக்கட்டும் சுவாமி. உமது ஆசியும் அருளும் செய்தி கேட்க போகின்ற அத்தனை பிள்ளைகளோடு நிறைந்திருக்கட்டும். மீட்பர் இயேசு நிமித்தம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமீன், ஆமீன். தேவநாமத்திற்கு துதி உண்டாக. ஒரு பாடலை அன்பு தம்பியும் சகோதரியும் பாடுவார்கள்.
பூந்தென்றலே கொஞ்சி பேசவா,
தேன் மலர்களே மணம் வீசவா, என் தேவசுதன் என் ராஜனவர் பிறந்தார். என் தேவசுதன் என் ராஜனவர் பிறந்தார்.
விண்ணொளி வீசும் இரவிலே,
விண்ணொளி வீசும் இரவிலே, என் தேவசுதன் என் ராஜனவர் பிறந்தார். என் தேவசுதன் என் ராஜனவர் பிறந்தார்.
காலை தோன்றும் சூரிய உதயம் உன்னை தழுவிட வேண்டும்.
மாலை வீசும் மார்கழி தென்றல் உன்னை மயக்கிட வேண்டும்.
உனது அழகில் மயங்கும் இதயம் உன்னை அடைந்திட வேண்டும்.
உனது அழகில் மயங்கும் இதயம் உன்னை அடைந்திட வேண்டும்.
விண்ராஜனே, என் தேவனே,
உனது வரவில் மகிழும் இதயம் விண்ணொளி வீசும் இரவிலே, விண்ணொளி வீசும் இரவிலே, விண் தேவசுதன் என் ராஜனவர் பிறந்தார். விண் தேவசுதன் என் ராஜனவர் பிறந்தார்.
வானில் தோன்றும் அதிசய நட்சத்திரம் உன்னை வணங்கிட வேண்டும்.
பூமி எங்கும் வலம் வரும் நிலவுமே உன்னை புகழ்ந்திட வேண்டும்.
உனது உயிரில் கலந்த இதயம் உன்னை சேர்ந்திட வேண்டும்.
உனது உயிரில் கலந்த இதயம் உன்னை சேர்ந்திட வேண்டும்.
விண்ராஜனே, என் தேவனே,
உனது வரவில் மகிழும் இதயம் விண்ணொளி வீசும் இரவிலே, விண்ணொளி வீசும் இரவிலே, விண்தேவசுதன் என் ராஜனவர் பிறந்தார். விண்தேவசுதன் என் ராஜனவர் பிறந்தார். ஓம் தென்றலே கொஞ்சி பேசவா,
தேன் மலர்களே மனம் வீசவா,
விண்தேவசுதன் என் ராஜனவர் பிறந்தார். விண்தேவசுதன் என் ராஜனவர் பிறந்தார்.
இன்றைய நாளிலே இயேசுவின் பிறப்பை குறித்து சிந்திக்கும் பொழுது இந்த சிந்தனை நாம் அநேக வேளைகளிலே அநேக அநேகர் வாயிலாக சிந்தித்திருப்போம். ஆகவே அதிகமாக நான் சிந்திக்காதபடி ஒரு சில காரியங்களை குறிப்பிட விரும்புகிறேன். ஒன்று, பிறப்பு, இயேசுவின் பிறப்பு நேர் மறை சிந்தனையை தூண்டுகின்ற பிறப்பு. நேர்மறை சிந்தனை என்று சொன்னால் அவருடைய பிறப்பிலே அநேக மாற்றங்கள் உருவானது. பிறப்பிலேயே மாற்றங்கள் உருவானது. அத்தகையதான மாற்றங்களை குறித்து நாம் சிந்திக்கப் போகிறோம். குறிப்பாக ஆதியாகமத்திலே மூன்றாம் அதிகாரம் பதினைந்தாவது வார்த்தையிலே ஒரு வாக்கு, அதாவது முதல் முதல் வேதத்திலே ஒரு வாக்கு, ஒரு வாக்கு தத்தம், ஒரு தீர்க்க தரிசனம் உரைக்கப்பட்டது என்று சொன்னால் இந்த வார்த்தை தான். சொல்லுங்க,
உனக்கும் ஸ்திரீக்கும் உன் வித்துக்கும் அவள் வித்துக்கும் பகை உண்டாக்குவேன்.
உனக்கும் ஸ்திரீக்கும் உன் வித்துக்கும் அவள் வித்துக்கும் பகை உண்டு. ஆதியிலே மனிதன் ஆண்டவருக்கு நேர் மாறாக சென்று விட்ட பொழுது, பாவம் ஆட்கொண்ட பொழுது, ஆண்டவர் அவனை பரிசுத்தப்படுத்த வேண்டி என்ன சொல்றாருன்னா, உனக்கும் உன்னுடைய வித்துக்கும் ஆமாங்க சாத்தானுடைய வித்துக்கும் பகையை உண்டாக்குவேன் என்று சொல்லி ஆதியிலே முதலாவது ஒரு வாக்குத்தத்தத்தை வேத வார்த்தையிலே கொடுத்ததை நாம் பார்க்கிறோம்.
உன் வித்துக்கும் அவள் வித்துக்கும்.
அதை தொடர்ந்து அந்த வாக்குத்தத்தத்தினுடைய நிறைவேற்றம் கலாத்தியர் புஸ்தகத்திலே நான்காம் அதிகாரம் ஐந்தாவது வார்த்தைக்கு நாம் கடந்து போகும் பொழுது,
காலம் நிறைவேறின போது
ஆமாங்க, அங்க சொன்னார், உனக்கும் உன் வித்துக்கும், ஸ்திரீனுடைய வித்துக்கும் அந்த சாத்தானுடைய வித்துக்கும் நான் பகையை உண்டாக்குவேன் என்று சொன்னாரே, அந்த காலம் நிறைவேறின போது ஸ்திரீனிடத்திற்கு பிறந்தவர்.
ஸ்திரீனிடத்திற்கு பிறந்தவரும்
ஆகவே இயேசு சாமி தான் அந்த வாக்குத்தத்தம் என்பதை இங்கே உண்மையாகவும் உறுதியாகவும் சொல்ல முடியும். ஆதியிலே உரைத்த அந்த வாக்கு மூன்றாம் அதிகாரம் பதினைந்தாம் ஆதியாகமத்திலே சொன்ன வாக்கு நிறைவேற்றம் கண்டு அந்த நிறைவேற்றத்தை பவுல் அப்போஸ்தலன் கலாத்திய சபைக்கு எழுதுகிறான். என்ன எழுதுகிறான்னு சொன்னா, படிங்க மறுபடியும்.
காலம் நிறைவேறின போது
காலம் நிறைவேறின பொழுது ஆண்டவர் சொன்னாரே, உனக்கு உன் ஸ்திரீயாகிய உனக்கும் உன் வித்துக்கும் சாத்தானுடைய வித்திற்கும் பகையை உண்டாக்கு என்று சொன்னாரே. இந்த சாத்தான் மக்களை ஆட்கொண்டே வருகிறான். சாத்தானிடத்தில் மக்கள் விடுபட முடியவில்லை. எப்படிப்பட்டவர்களாக இருந்தாலும் விடுபட முடியாத ஒரு சூழ்நிலையிலே தத்தளித்து வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த தத்தளிப்பின் பாத்திரத்தை என் தேவன் எடுத்து போடுகிறார், அகற்றுகிறார். எப்படி என்று சொன்னால் இயேசுவின் பிறப்பின் மூலமாக. அதான் நேர்மறை சிந்தனை. இயேசுனுடைய பிறப்பு மனிதருக்கு கிடைத்த ஒரு பெரிய கிருபை என்றே சொல்லலாம். அப்படியானால் இந்த கிருபை தாராளமாய் கொடுக்கப்பட்டது. சத்தியத்துக்கு கீழ்ப்படியும் போது மாத்திரமே இந்த கிருபை நமக்கு கொடுக்கப்படுகிறது. எபேசியர் புஸ்தகத்தில முன் இரண்டாம் அதிகாரம் எட்டாவது வார்த்தைக்கு நாம் கடந்து போகும் பொழுது, கிருபையினாலே விசுவாசத்தை கொண்டு, ஆமாங்க, இந்த உலகத்திலே நாம் எல்லோருமே ஆண்டவர் இயேசு என்கிற ஒரு மாபெரும் அந்த குழந்தையினுடைய கிருபையினாலே நம்முடைய விசுவாசத்தை கொண்டு மீட்கப்பட்டோம், ரட்சிக்கப்பட்டோம்.
கிருபையினாலே விசுவாசத்தை கொண்டு ரட்சிக்கப்பட்டீர்கள். இது உங்களால் உண்டானதல்ல.
இது நம்மால் உண்டான காரியம். நான் தான் என்னுடைய பாவத்தை எல்லாம் விட்டுட்டாலும் நான் பரிசுத்தம், அப்படி அல்லையா. இயேசுவினுடைய அருளும் ஆசீர்வாதமும் நமக்கு இருந்ததினால்தான், இயேசு குழந்தையினுடைய கிருபை நம்மை பார்த்ததினால்தான், இயேசுவினுடைய சத்தியம் நம்மை ஆட்கொண்டதினால் தான் நாம் என்ன பண்றோமா? படிங்க.
இது உங்களால் உண்டானதல்ல,
இது உங்களால் உண்டானதல்ல. ஆண்டவர் நம்மை ஆட்கொண்டது, பெயர் சொல்லி அழைத்தது, அல்லது அவருடைய ஊழியர்களாக அவருடைய பிள்ளைகளாக நம்மை அழைத்து முடிசூட்டி வைத்துக் கொண்டது நம்மால் உருவான காரியம் அல்ல, இது தேவனுடைய ஈவு.
இது தேவனுடைய ஈவு.
அப்படியானால் இந்த கிறிஸ்துமஸ் என்பது ஆண்டவர் கிருபையாய் ஈவாய் நமக்கு கொடுக்கப்பட்டதுதான் இந்த கிறிஸ்துமஸ். அப்படியானால் இந்த பிறப்பு பல மாற்றங்களை மனித வாழ்க்கையிலே கொண்டு வருகிறது. மனித வாழ்க்கையில பல மாற்றங்களை கொண்டு வருகிறது. ஏனென்று சொன்னால், குழந்தையை இதுவரையில யாருமே ஒருவேளை ஒரு முதல் ஆண்டு, இரண்டாம் ஆண்டு, மூன்றாம் ஆண்டு, ஒரு பத்து வயசு வரையில ஹாப்பி பர்த்டே என்று சொல்லி கொண்டிருப்பாங்க. ஆனால் இயேசுவினுடைய பிறப்பு மாத்திரமே அகில உலகத்திலே இன்று வரை அவரை பாலனாக பாவித்து பாடுகின்ற பாடல்கள் எண்ணற்றவைகள், கூறுகின்ற செய்திகள் எண்ணற்றவை. அப்படியானால் இயேசு இன்றும் பாலகனாக நம்மத்திலே இருந்து அவருடைய ஈவாக, அவருடைய தயவாக, அவருடைய கிருபையை, அவருடைய சத்தியத்தை நமக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். அப்படியானால் எனக்கு அருமையானவர்களே, வேதத்திலே வேதத்தில் மாத்திரமல்ல, வேதத்தை கடந்து வெளி உலகுக்கு நாம் சென்றாலும் அநேக நல்லவர்கள் வாழ்ந்தார்கள். ஒருவேளை ஆயிரத்தி நானூற்றி எண்பத்தி மூன்றாம் ஆண்டிலே ஜெர்மன் நாட்டிலே ஒரு அருமையான சீர்திருத்தவாதி, மத சீர்திருத்தவாதி மார்ட்டின் லூதர் ஏற்படுத்தி வந்தார். அவர் என்ன பண்ணார்னு சொன்னா, மதத்தை சீர்திருத்த வேண்டி பல கருத்துக்களை சொன்னார். இன்றளவும் அவருடைய பெயரும் புகழும் இந்த உலகத்திலே சொல்லப்பட்டு வருகிறது. ஆனாலும் கூட குழந்தையாக அவரை நினைத்து போற்றுவதில்லை. அவ்விதமாகவே ஆபிரகாம் லிங்கன் ஆயிரத்தி எண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு அமெரிக்காவிலே பதினாறாவது குடியரசு தலைவராக அவர் இருந்தார். அப்படிப்பட்ட ஒருவர் அடிமை முறையை எதிர்த்து போரிட்டவர். அந்த ஆபிரகாம் லிங்கன் குழந்தையாக யாரும் அவரை பாவித்து போற்றுவதே இல்லை. அன்னை தெரேசா அம்மையார் இந்தியாவுடைய அருளாளர், அல்பேனியா நாட்டுக்கு சொந்தக்காரர்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தாம் ஆண்டு பிறந்து கொல்கத்தாவிலே அருளாளர் பட்டம் பெற்று பல இப்படி பல பிறப்புகள் உயர்ந்த பிறப்புகளாய் இந்த உலகத்தில் இருந்தாலும் என் அப்பன் இயேசுவின் பிறப்பை காட்டிலும் ஒருவருடைய பிறப்பும் உன்னதமான பிறப்பு அல்ல என்பதை அவருடைய பிறப்பு சுட்டி காட்டுகிறது. வித்தியாசம் இல்லாத ஒரு பெரிய மகானை இந்த உலகம் கண்டு கொண்டிருக்கிறது, குழந்தையாய் கண்டு கொண்டிருக்கிறது. ஆகவே அந்த குழந்தை மகான், அந்த குழந்தை மகான் இயேசு மகான் என்பவர் நாள்தோறும் நம்மை புதுப்பிக்கின்றார். குறிப்பாக இந்த டிசம்பர் மாதத்தின் இருபத்தி ஐந்தாம் தேதியில இறைவன் நம்மை புதுப்பிக்கின்றவராய் காண காணப்படுகின்றார். அப்படியா இந்த கிறிஸ்துமஸ் தினத்திலே அதிகமாக கிறிஸ்துமஸ் வாழ்த்தோடு முடித்துக் கொள்ளாதபடி, அதிகமான செய்திகளை சொல்லாதபடி ஒரு சில வார்த்தைகளை மாத்திரம் கூறி விடைபெற நினைக்கின்றோம். முதலாவதாக பாவங்களை மீட்க வந்த குழந்தை. மத்தேயு சுவிசேஷத்திலே முதலாம் அதிகாரம் இருபத்தி ஓராம் வசனத்தை கடந்து போகும் பொழுது படிங்க.
அவள் ஒரு குமாரனை பெறுவாள்,
அவள் மரியாள் ஒரு குமாரனை பெறுவாள், அவளுக்கு இயேசு என்று பெயரிடுவாயாக, ஏனெனில் அவர் தமது ஜனங்களின் பாவங்களை நீக்கி.
அவருக்கு இயேசு என்று பெயரிடுவாயாக, ஏனெனில் அவர் தமது ஜனங்களின் பாவங்களை நீக்கி நீக்கி அவர்களை ரட்சிப்பார் என்றான்.
ஆமா, அப்படியானால் இந்த இயேசு குழந்தை எதற்காக பூமியிலே வந்தது என்று சொன்னால், நம்முடைய பாவங்களை மீட்டு, பாவங்களை ரட்சித்து, பாவங்களிலிருந்து நமக்கு விடுதலை கொடுத்து நம்மை ரட்சிப்பதற்காக இயேசு குழந்தை இந்த பூமியில் வந்தது. அல்லேலூயா. கிறிஸ்துமஸ் கொண்டாடுகின்ற எனக்கு அருமையான தம்பி தங்கைகளே, எனக்கு அருமையான சகோதரரே, பெரியோர்களே, உங்களுக்கு வெறும் மிகவும் கிறிஸ்துமஸ் வாழ்த்தோடு அல்ல, கிறிஸ்துமஸ் வாழ்த்து என்று சொன்னாலே நம்முடைய பாவங்களை மீட்கின்ற ஒரு மாபெரும் உன்னதமான மகான் குழந்தையாக இயேசு குழந்தை வந்தது. ஆகவே முதலாவது பாவங்களை மீட்க வந்த குழந்தை என்று பார்க்கிறோம். இரண்டாவது அவருடைய மீட்பிலே பலரை அழைத்த குழந்தை. இந்த மீட்பின் பணியிலே பாவங்களை மாத்திரம் மீட்க வந்த இயேசு அல்ல, பலரை அவரிடத்தில் அழைத்த. லூக்கா சுவிசேஷத்திலே இரண்டாம் அதிகாரம் மூன்றாவது வசனத்துக்கு கடந்து போவோம்.
அந்தபடி குடிமதிப்பு எழுதப்படும்போது எல்லோரும் தங்கள் தங்கள் ஊருக்கு போனார்கள்.
அந்தபடி குடிமதிப்பு எழுதும்படி எல்லோரும் தங்கள் தங்கள் ஊருக்கு போ. அப்போ இந்த பெத்லகேமிலே எல்லாரும் கூடுறாங்க, எல்லாரும் கூடுறாங்க. உலகத்தில் இருக்கிற அத்தனை பேரும் பெத்லகேமை விட்டு யார் யார் வெளியே வந்துட்டாங்களோ அவங்க எல்லாம் போறாங்க. இயேசுசாமி மரியாளும் அங்கே தான் செல்றாங்க. அங்க என்ன நடக்குதுன்னா உலகத்தில் இருக்கிற அனைவரும், லூக்கா சுவிசேஷம் இரண்டாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்துக்கு கடந்து போவோம்.
கலிலேயா நாட்டிலுள்ள நாசரேத்திலிருந்து யூதேயா நாட்டிலுள்ள பெத்லகேம் என்னும் தாவீதின் ஊருக்கு போனான்.
கலிலேயா நாட்டில் உள்ள நாசரேத்திலிருந்து யூதேய நாட்டில் உள்ள பெத்லகேம் என்னும், ஆமாங்க, இவங்க பாருங்க, பெத்லகேமில் உள்ள தாவீதின் ஊருக்கு போனாங்க. அங்க என்ன நடக்குது? லூக்கா சுவிசேஷம் இரண்டாம் அதிகாரம் ஒன்பது படிங்க.
அவ்வேளையில் கர்த்தருடைய தூதன் அவர்களிடத்தில் வந்து நின்றான்.
அந்த வேளையில் கர்த்தருடைய தூதன் யார் இடத்துல? மேய்ப்பர் இடத்திலே, ஐயா வனாந்திரத்திலே, அவாந்திர வெளியிலே ஆடுகளை மேய்த்துக் கொண்டிருக்கின்ற அறியாதவர்கள் மத்தியிலே, புரியாதவர்கள் மத்தியிலே, அதிக ஞானம் படைக்காதவர்கள் மத்தியிலே ஆண்டவர் போய் நிற்கிறார். ஐயா தேவ தூதன் போய் நிற்கிறான் சொல்லி நின்று என்ன பண்றா பாருங்க.
கர்த்தருடைய மகிமை அவர்களை சுற்றிலும் பிரகாசித்தது.
கர்த்தருடைய மகிமை இன்றைய பிறந்த நாளிலே நீங்களும் நானும் உண்மையாக கபடற்றவர்களாய் அவரை தரிசிக்க இந்த கிறிஸ்துமஸ்க்கு வந்திருப்போமானால் அவருடைய மகிமை நம்மை சுற்றி பிரகாசிக்கும். நம்மை மாத்திரமல்ல, நம்முடைய வீட்டில் உள்ள அனைவரையும், நம்முடைய திருச்சபையில் உள்ள அனைவரையும் அவருடைய மக மகிமையானது சுற்றி பிரகாசி பிரகாசிக்கும். படிங்க பன்னெண்டாம் வசனம்.
பிள்ளையை துணிகளில் சுற்றி
ஆமாங்க, அங்க அடையாளத்தை கொடுக்கிறார். நீங்க போய் பாருங்க, பெத்லகேமுக்கு போங்க, எல்லா மக்களையும் அழைக்கிறாருங்க. பலரை தம்மிடம் அழைத்த குழந்தை. முதல்ல வந்து பாவங்களை மீட்ட மீட்க வந்த குழந்தை. இரண்டாவது பலரை, எல்லாரையும், உயர்ந்தவர்கள் மாத்திர தாழ்ந்தவர்கள் மாத்திரமல்ல. அடுத்தது பாருங்க, மத்தேயு சுவிசேஷம் அதே அதிகாரத்துல இரண்டாம் அதிகாரம் பதினோராம் வசனம் படிங்க.
அவர்கள் அந்த வீட்டுக்குள் பிரவேசித்து பிள்ளையையும் அதன் தாயாகிய மரியாளையும் கண்டு.
அவர்கள் அந்த வீட்டிற்குள் பிரவேசித்து பிள்ளையையும், ஆமாங்க, சாஸ்திரிகள், வான சாஸ்திரிகள், அதிக அறிவு கொண்டவர்கள், வானத்தை அண்ணாந்து பார்த்து கொண்டிருக்கிறவர்கள், இப்படிப்பட்ட அறிவில் மிகுந்தவர்கள், மடத்தன்மை அதிகமாய் உள்ள அந்த மேய்ப்பர்கள் நிறைந்த அந்த கூட்டத்தையும் ஆண்டவர் அழைத்தார். பெத்லகேமுக்கு அறிவாளிகளாகிய இந்த சாஸ்திரிகளையும் அழைத்தார். அழைத்து என்ன சொன்னார்னா, கிறிஸ்துமஸ் செய்தி, குழந்தையை பார்க்கின்ற செய்தி. அப்படியானால் இந்த குழந்தை மீட்க வந்த குழந்தை மாத்திரமல்ல, தன்னிடத்திலே அநேகரை அழைத்து அவருடைய அன்பை பொழிந்த குழந்தை, மக்களுக்கு விடுதலையை கொடுத்த குழந்தை, அன்பை பகிர்ந்த குழந்தை அதோடு நின்று விடவில்லை. அந்த குழந்தையை பார்த்துட்ட பிறகு எல்லாம் புறப்பட்டு போனாங்க. பாருங்க, அங்கே நிறைவேறுது பாருங்க. ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகத்துல ஏழாம் அதிகாரம் பதினான்காம் வசனம் படிங்க.
ஆதலால் ஆண்டவர் தாமே உங்களுக்கு ஒரு அடையாளத்தை கொடுப்பார்.
ஆதலால் ஆண்டவர் தாமே ஆமாங்க ஒரு அடையாளத்தை கொடுக்கு. இந்த கிறிஸ்துமஸ் நாளிலே நமக்கு ஒரு அடையாளத்தை ஆண்டவர் கொடுக்கிறார். என்ன அடையாளம் படிங்க.
இதோ ஒரு கன்னிகை கர்ப்பவதியாகி ஒரு குமாரனை பெறுவாள், அவருக்கு இம்மானுவேல் என்று பெயரிடுவாள்.
கர்ப்பவதியாகி பெறுவாள், அவருக்கு இம்மானுவேல். இம்மானுவேல் என்று சொன்னால் அதற்கு டெபினேஷன் எங்க கொடுக்கிறார் பாருங்க. மத்தேயு சுவிசேஷத்துல முதலாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனத்துல அந்த இம்மானுவேலுக்கு டெபினேஷன் கொடுக்கிறார் பாருங்க.
இம்மானுவேல் என்பதற்கு தேவன் நம்மோடு இருக்கிறார் என்று அர்த்தமாம்.
இம்மானுவேல் என்பதற்கு ஆகவே நம்மோடு இருக்க வந்த குழந்தை. முதலாவது மீட்பை அருளிய குழந்தை, மீட்பை பெற்று தந்த குழந்தை. இரண்டாவது அநேகரை அந்த இயேசு குழந்தை தம்மிடம் அழைத்துக் கொண்டது. மேய்ப்பர்களாக இருந்தாலும் சரி, வான சாஸ்திரிகளாக இருந்தாலும் சரி, அவர் அரசராக இருந்தாலும் சரி, ஆண்டியாக இருந்தாலும் சரி, படித்தவர்களாக இருந்தாலும் சரி, படிக்காத இருந்தாலும் சரி, ஞானம் மிகுந்தவராக இருந்தாலும் சரி, ஞானம் மிகாதவராக இருந்தாலும் சரி, எப்படிப்பட்ட தன்மை உடையவர்களாக இருந்தாலும் அத்தனை பேரையும் அந்த குழந்தை தன்னிடத்தில் ஈர்த்து கொண்டது. அதுதான் விசேஷம். உலகத்திலே அன்றைய நாள் துவங்கி இன்றைய நாள் கோடிக்கணக்கான குழந்தைகள் பிறக்கிறது, மரிக்கிறது, வளர்கிறது என்று பார்க்கிறோம். ஆனால் எந்த ஒரு குழந்தையும் இயேசு மகான் போல் பிறக்கவில்லை. இயேசு மகான் குழந்தை மாத்திரமே இன்றும் குழந்தையாகவே காட்சியளித்துக் கொண்டிருக்கிறது. இந்த டிசம்பர் இருபத்தி ஐந்தில அந்த காட்சி முதலாவது தருகிறது மீட்பை அருளுகின்ற எல்லாருக்கும், யார் யார் அவரை நாடி செல்கிறார்களோ அனைவருக்கும் மீட்பை கொடுக்கின்ற குழந்தையாய் இருக்கிறது. இரண்டாவது, தன்னிடத்திலே யாராயிருந்தாலும் எப்படிப்பட்டவராயிருந்தாலும் எந்த நிலைமையில் இருந்தாலும் அழைக்கின்ற குழந்தையாய் இருக்கிறது. மூன்றாவது, அந்த குழந்தை நம்மோடு இருக்கின்ற குழந்தையாய் இருக்கிறது. படிங்க மறுபடியும் அந்த வசனத்தையே, மத்தேயு சுவிசேஷம் முதலாம் அதிகாரம் இருபத்தி மூணு.
இதோ ஒரு கன்னிகை கர்ப்பவதியாகி
இதோ ஒரு கன்னிகை கர்ப்பவதியாகி.
ஒரு குமாரனை பெறுவாள்.
ஆகவே முதல்ல நம்ம பார்த்தோம் ஏசாயா நான்கு பதினான்குல அவர் சொல்றாரு, ஒரு கன்னிகை கர்ப்பவதியாகி இருப்பா, அவர் ஒரு குழந்தை பெற்றுக் கொள்வாங்க, அந்த குழந்தைக்கு இம்மானுவேல் என்று பெயரிடுவாங்க. ஆக அந்த தீர்க்க தரிசனமாக சொன்னப்பட்ட ஏசாயாவால் உரைக்கப்பட்ட அந்த தீர்க்க தரிசனம் நிறைவேறுகிறது இயேசுவின் பிறப்பிலே, இயேசு குழந்தையின் பிறப்பிலே, கன்னி மரியாள் குழந்தையை பெற்றெடுக்கிற வேளையிலே அங்கே சொல்லப்படுகிறது கடவுள் இம்மானுவேல் என்று சொன்னார். கடவுள் நம்மோடு கூட இருக்கிறார். ஆகவே இந்த இம்மானுவேலாய் பிறந்த குழந்தை என்றும் நம்மோடு கூடவே இருக்கிறது. இன்றும் இன்று வரையிலே அகில உலகத்தினுடைய முடிவு பரியந்தம் ஆண்டவர் நம்மோடு கூட இருக்கிறார் என்ற நிச்சயம். முதலாவது மீட்பை தருகின்ற குழந்தை, இரண்டாவது அனைவரையும் அழைத்துக் கொள்கின்ற குழந்தை, மூன்றாவது நம்மோடு இருக்க பிறந்த குழந்தை. ஆகவே நம்மோடு இருக்கிற பிறக்க குழந்தை என்று சொன்னால் அந்த குழந்தையை நாம் பேணி வளர்ப்போம்.
பாராட்டி வளர்ப்போம், சீராட்டி வளர்ப்போம். அந்த குழந்தை என்னென்ன கருத்துக்களை சொல்ல இருக்கிறதோ அந்த கருத்துக்களை தான் ஏற்றுக்கொள்வோம். நான்காவது ஒரு காரியத்திற்கு செல்வோம். தகுதியற்ற நம்மை தகுதிப்படுத்துகிறது எப்படி? முதலாவதாக பார்க்கும்பொழுது ரெண்டு சாமுவேல் புஸ்தகத்திலே ஏழாம் அதிகாரம் எட்டாவது வசனம் வாசிங்க.
இப்போதும் நீ என் தாசனாகிய தாவீதை நோக்கி, சேனைகளின் கர்த்தர் சொல்கிறது என்னவென்றால்,
இப்போதும் நீ என் தாசனாகிய தாவீதை நோக்கி சேனைகளின் கர்த்தர் சொல்கிறதாவது,
நீ இஸ்ரவேல் என்கிற என் ஜனங்களுக்கு அதிபதியாய் இருக்கும்படிக்கு
நீ இஸ்ரவேல் என்கிற என் ஜனங்களுக்கு, ஆமாங்க, ஆடு மேய்த்து கொண்டிருக்கின்ற ஒன்றும் அறியாத சிறுவன் என்று சொல்லி வீட்டாரே துரத்தி ஆடு மேய்க்க அனுப்பிச்சிட்ட அந்த தாவீதை கர்த்தர் பார்த்து சொல்றாரு, நீ என் இஸ்ரவேல் மக்களாகிய ஆடுகளை, படிங்க,
ஆடுகளின் பின்னே நடந்த உன்னை
ஆடுகளின் பின்னே நடந்த உன்னை
நான் ஆட்டு மந்தையை விட்டு எடுத்து,
ஆட்டு மந்தையை விட்டு எடுத்து, தகுதியற்ற நம்மை, தகுதியில்லாத என்னை, தகுதியில்லாத நம்மை, தகுதியற்றிருந்த அந்த தாவீதை இந்த இயேசு குழந்தை தூக்கி எடுத்து மீட்டு எடுத்து, நீ போன எவ்விடத்திலும் உன்னோடே இருந்து உன் சத்துருக்கள் எல்லாம்
நீ போன எவ்விடத்திலும் உன்னோடே இருந்து உன் சத்துருக்கள் எல்லாம் உனக்கு முன்பாக நிர்மூலமாக்கி
உனக்கு முன்பாக, அதை இம்மானுவேலராய் உன்னோடு கூட இருந்த அந்த ஆண்டவர்
பூமியில் இருக்கிற பெரியோர்களின் நாமத்துக்கு
பூமியில் இருக்கிற பெரியோர்களின் நாமத்திற்கு
ஒத்த பெரிய நாமத்தை உனக்கு உண்டாக்குவேன்.
என் ஆண்டவராகிய கர்த்தர் தகுதி படைக்கின்ற குழந்தையாய் அந்த குழந்தை காணுகிறது. ஆகவே அந்த மாட்டு தொழுவத்திலே ஏதோ ஒரு குழந்தை பிறந்து விட்டது என்று அல்ல, அந்த குழந்தை மீட்பை அளிக்க வந்த குழந்தை, அந்த குழந்தை அனைவரையும் அழைக்கின்ற குழந்தை, அந்த குழந்தை நம்மோடு இருக்க பிறந்த குழந்தை. எல்லாவற்றுக்கும் மேலாக தகுதி இல்லாத என்னை, தகுதி இல்லாத தாவீதை, தகுதி இல்லாத எத்தனை பேர்களையும் அத்தனை பேர்களை அழைத்து தகுதிப்படுத்த வந்த இறைவன் தான் அந்த குழந்தை. அது மாத்திரமல்ல, ஆமோஸ் புஸ்தகத்திலே ஏழாம் அதிகாரத்திலே பதினான்கு பதினைஞ்சு படிங்க.
ஆமோஸ் அமத்சியாவுக்கு பிரதியுத்தரமாக,
ஆமோஸ் அமத்சியாவுக்கு பிரதியுத்தரமாக,
நான் தீர்க்கதரிசியும் அல்ல,
ஆமாங்க, ஆமோஸ் சொல்றான் பாருங்க, என்ன அழ அழகா சொல்றான் பாருங்க, நான் தீர்க்கதரிசியும் அல்ல,
தீர்க்கதரிசியின் புத்திரனும் அல்ல,
ஆமா, நான் படித்தவன் அல்ல, படிக்க வேண்டியவன் அல்ல, நான் சாஸ்திர அறிஞ்சவன் அல்ல, எல்லாம் அறிந்த வித்தகனும் அல்ல,
நான் மந்தை மேய்க்கிறவனும்
நான் மந்தையை மேய்க்கிறவன், நான் ஒரு தாழ்மையானவன், எளிமையானவன், மந்தையை மேய்க்கிறவனும் காட்டத்தி பழங்களை பொறுக்கி சாப்பிடுகிறவனுமாய் இருந்தேன்.
காட்டத்தி பழங்களை பொறுக்கிறவனுமாயிருந்தேன்.
படிங்க.
ஆனால் மந்தையின் பின்னாலே
ஆனால் என் தேவனாகிய கர்த்தர் மந்தையின் பின்னாலே போகிற போது
போகிறபோது என்னை கர்த்தர் அழைத்து,
ஆண்டவர் அழைக்க பாருங்க, எந்த இடத்துல கர்த்தர் நம்மை கூப்பிடுவார் தெரியுமா? இந்த குழந்தை, இயேசு குழந்தை, தகுதியில்லாத என்னையும் உங்களையும் தகுதிப்படுத்த விரும்புகிறது. இந்த நாளிலே, கிறிஸ்துமஸ் நாளிலே, தகுதியற்றிருக்கின்ற எனக்கு அருமையான சகோதரனே சகோதரியே, உன்னை தகுதிப்படுத்த வேண்டுமானால் இயேசுவை அண்ணாந்து பார்.
பெத்லகேம் சிறுவனை குழந்தையை கையிலே ஏந்திக்கொள், அவர்தான் உன்னை தகுதிப்படுத்த முடியும், முடியும், முடியும். ஆகவே தாவீதை தகுதிப்படுத்த ஆண்டவர் ஆமோஸ் பாருங்க என்ன அழகா சொல்றார். ஆடுகளின் பின்னாலே சுற்றி கொண்டிருந்தவன், காட்டு பழங்களை பொறுக்கி தின்று கொண்டிருந்தவன், அவன் என்ன பண்றார் படிங்க.
நீ போய் என் ஜனமாகிய
நீ போய் என் ஜனமாகிய ஆமா, அவனை ஒரு மீட்பராக அங்கே செலக்ட் பண்றாருங்க சுவாமி.
இஸ்ரவேலுக்கு விரோதமாக.
ஆகவே என்னை செலக்ட் பண்ணலையே, நான் இவ்வளவு படிச்சுட்டு இருக்கிறேனே, நான் இவ்வளவு தகுதி படைத்தது அல்ல, ஆண்டவர் செலெக்ஷன் அவருடைய கரத்தில் இருக்கிறது. அவர்தான் அனைத்திற்கும் அதிபதி. ஆகவே அந்த பெத்லகேமிலே பாலகனாக பிறந்த குழந்தை, பெத்லகேம் குழந்தை நம்மை ஆசீர்வதிக்க வேண்டுமானால் இந்த கிறிஸ்துமஸ் மகிழ்ச்சி பலூன் கட்டுறதுனால அல்ல, இந்த கிறிஸ்துமஸ் மகிழ்ச்சி பிரியாணி சாப்பிட்றதுனால அல்ல, இந்த கிறிஸ்துமஸ் மகிழ்ச்சி புத்து புதிய உடைகளை உடுத்திக் கொள்வதனால் அல்ல, என் இயேசுவை மீட்பராக பார்ப்பதினாலே. ஆகவே என் இயேசுவை அழைப்பதினாலே, என் இயேசுவை என் நம்மோடு நிறுத்திக் கொள்வதனாலே எல்லா அல்ல, எல்லாவற்றுக்கும் மேலாக என் இயேசுவை தகுதி இல்லாத என்னை தகுதிப்படுத்த, நான் எதற்கும் தகுதியற்ற ஒரு மண்பாண்டம். உள்ளபடி என்னையே நான் சொல்வேனானால் தகுதி இல்லாதவன் நான், எதற்குமே தகுதி இல்லை. என்னை அழைத்த ஆண்டவர் ஒரு இடத்தில் நிறுத்தி இருக்கிறார். அதற்காக கர்த்தருக்கு நன்றி செலுத்துகிறேன். ஆகவே எனக்கு அன்பான நண்பர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, இன்றைய நாள் கிறிஸ்துமஸ் நாள், மகிழ்ச்சியாய் கொண்டாடுங்கள், நிறைவாய் கொண்டாடுங்கள். மீட்பர் பிறந்தார். அது மாத்திரமல்ல, என்னை அழைக்கின்றவர் பிறந்தார். அது மாத்திரமல்ல, என்னோடு இருக்கிறவர் பிறந்தார். எல்லாவற்றுக்கும் மேலாக தகுதி இல்லாத என்னை தகுதி படைக்க வைத்தவர், படைத்தவர் பிறந்தார் என்ற எண்ணத்தோட நிறைவு செய்வோம். இந்த இயேசுவினுடைய அருளும் ஆசீர்வாதமும் நம் அனைவருக்கும் இருப்பதாக கிறிஸ்துமஸ் புத்தாண்டு வாழ்த்துக்களை மீண்டுமாய் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி. ஆண்டவர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. தலைகளை தாழ்த்தி ஜெபிப்போம். நல்ல ஆண்டவரே, இந்த அருமையான நேரத்திற்காய் நன்றியுடைய ஸ்தோத்திரிக்கிறோம் சுவாமி. உங்க திருவுள சித்தத்தின்படியே ஆண்டவரே, கிறிஸ்துமஸ் நீர் பிறந்த நாளை காணத்தக்கதான பாக்கியத்தை எங்களுக்கு கொடுத்தீர் சுவாமி. உம்முடைய ரட்சணத்தை நாங்கள் கண்டோம், உமது விடுதலையை நாங்கள் கண்டோம், உமது மீட்பை நாங்கள் கண்டோம், உம்முடைய அழைப்பை நாங்கள் பெற்றுக்கொண்டோம். நீர் எங்களோடு கூட இருப்பதற்காக வந்தீர் என்பதை உணர்ந்து கொண்டோம். தகுதியில்லாத எங்களை தகுதி படுத்தினீர், படுத்துகிறீர் படுத்துகிறீர் என்பதை உணர்ந்து கொண்டோம். ஆகவே என்னுடைய வாழ்க்கையிலே என்னாலும் உமக்கேற்ற பிள்ளைகளாய் வாழ கிருபை தாரும். உள்ளபடியே இந்த செய்தியை கேட்ட அனைத்து குடும்பங்களும் பெத்லகேம் பாலகன் ஆசீர்வதிக்க வேண்டும். பெத்லகேம் பாலகன் அவர்களோடு கூட இருக்க வேண்டும். பெத்லகேம் பாலகன் அவருடைய தகுதி படைக்க வேண்டும். ஆண்டவர் இயேசு இனிய நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் நல்ல ஆண்டவரே, ஆமீன், ஆமீன். ஆண்டவர் இயேசுடைய கிருபையும் பிதாவின் அன்பும் தூயாவின் ஆசீர்வாதம் வழிநடத்தல் தெய்வீக சமாதானம் யாவரோடும் விசேஷமாய் செய்தி கேட்ட நல்ல உள்ள நிலைத்து நிறைவான நிம்மதி ஆசீர்வாதத்தை என்றென்றும் கட்டிடுவதாக. ஆமீன், ஆமீன். God bless you all.